இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. 1 தீமோத்தேயு 1:15. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆடுகளைப் போல வழி தப்பித் திரிந்த நம்மேல் மனஸ்தாபம் கொண்ட தேவன் நம்மை மீட்கும்படியாக இயேசுவை பலியாடாக அனுப்பினார். இயேசு தம்முடைய ஜீவனையே சிலுவையில் நமக்காக தந்தார். நம்முடைய பாவங்களை மன்னித்தவர் இப்போதும் நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த இயேசு நியாயாதிபதியாய் நியாயம் தீர்க்கும் காலம் சமீபமாய் இருக்கிறது. எனவே நாம் மனம் போன போக்கில் வாழாமல், கர்த்தரை விட்டு தூரமாக போகாமல் நெருங்கி வருவோம். அவருடைய குரலுக்கு செவி கொடுத்து அவரோடு இசைந்து வாழும்போது பரலோக சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, நாங்கள் பரிசுத்தப்பட, நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை அடைய இந்த உலகத்தில் நீர் மனிதராய் பிறந்து பாடுகளை அடைந்து சிலுவையில் உம்முடைய ஜீவனை தந்து எங்களுக்கு பரலோகத்தின் வழியை வெகுமதியாக தந்திருக்கிறீர். தகப்பனே, உம்முடைய மாறாத கிருபையால் தான் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் பாவங்களையும் உம் இரத்தத்தால் கழுவி பரிசுத்தப்படுத்துவீராக, பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவீராக. பரம தகப்பனே, எங்கள் இருதயத்துக்குள் வாரும். நீர் சிலுவையில் சிந்திய வெளியேறப்பட்ட இரத்தத்தினால் எங்களுடைய வாழ்க்கையை சுத்திகரியும், எங்களை புதிதாக்கும். இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றாக இணைந்திருக்கும் வாழ்க்கையை எங்களுக்கு தாரும். பரலோக ஆசீர்வாதங்களை எங்களுக்கு அருளி செய்யும். தகப்பனே, உம்முடைய கரங்களின் கீழ் எங்களை சுகமாய் காத்துக்கொள்ளும். எப்பக்கத்திலும் உம்முடைய பாதுகாப்பு எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் தொடர்ந்து வாழ கிருபை தாரும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன்.